நடிகை zeenat aman தொழிலதிபர் ஒருவர் மீது போலீசில் பாலியல் புகார் அளித்துள்ளார். இந்த புகார் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மும்பை ஜூஹு பகுதியில் வசித்து வருபவர் நடிகை zeenat aman. 1970 முதல் 1980 வரையிலான காலகட்டத்தில் பல படங்களில் கவர்ச்சியான வேடங்களில் நடித்து இளைஞர்களின் கனவு கன்னியாக வலம் வந்தவர் இவர். இவர் தனது நடிப்பு திறமைக்காக 3 முறை பிலிம்பேர் விருது மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருது உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றுள்ளார். ஹிந்தி சினிமாவில் நுழைவதற்கு முன் மிஸ் இந்தியா போட்டியில் கலந்து கொண்டு 3ஆம் இடம் பிடித்தவர். மேலும் மிஸ் ஆசியா பசிபிக் பட்டத்தையும் வென்றெடுத்தவர். தற்போது 66 வயதாகும் zeenat aman Mumbai Juhu police நிலையத்தில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்துள்ளார். அதில் தனது குடும்ப நண்பரும் தொழிலதிபருமான அமர் கண்ணா என்பவர் தன்னை மானபங்கம் செய்ததாக கூறியுள்ளார். இந்த புகார் குறித்து போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறியதாவது: நடிகை ஜீனத் அமனும் தொழிலதிபர் அமர் கண்ணாவும் குடும்ப நண்பர்கள். இந்த நிலையில் திடீரென பிரச்சனை ஏற்பட்டு இரு குடும்பத்தினரும் பேச்சுவார்த்தையை நிறுத்தியுள்ளனர். அதன் பிறகும் தொழிலதிபர் நடிகைக்கு குறுந்தகவல்கள் அனுப்பி தொல்லை கொடுத்ததாக தெரிகிறது. மேலும் ஒரு நாள் அமர் கண்ணா zeenat aman வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்புக்கு சென்று காவலாளியிடம் தகராறில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. எனவே இது குறித்து நடிகை zeenat aman போலீசில் புகார் அளித்துள்ளார். இவ்வாறு அவர் கூறினார். நடிகையின் பாலியல் புகார் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.